அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம நார்மலாக கிராமப்புறங்களில் ஊர் பக்கங்களில் பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம நார்மலாக மார்க்கெட்டில் விற்கக்கூடிய இந்த கணு அவரை, கோழி அவரை, வீட்டு அவரை, அந்த மாதிரி ஒரு சிலர் வந்து ஊருக்கேற்ற பழமொழியில் மாதிரி சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சிறகு அவரை. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சதுரை அவரைன்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து கொடி இனத்தை சார்ந்தது. அவரை வந்து பார்த்திங்க அப்படின்னா செடியிலையுமே இருக்குது, ஒரு சில அவரைகள்லாம் செடியிலையுமே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கொடி இனத்தை சேர்ந்தது. நம்ம நார்மலாக எப்படி பயன்படுத்துகிறோமோ அந்த மாதிரி கொடி இனத்தை சேர்ந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து நீல கலரில் வரும். அது பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பூ வந்து நீல கலரில் வரும். ஒவ்வொரு அவரையில் பார்த்திங்கன்னா பூ வந்து வெள்ளையாக வரும். இதில் வந்து நீல கலராக வரும். மொக்கு வந்து வெள்ளையாக வைக்கும். காய் வந்து பார்த்திங்கன்னா சதுரமாக இருக்கும், கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். தண்ணி வந்து நல்லா நீர் பாய்ச்சல் அதிகமாக கொடுத்தோம் அப்படின்னா காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு காய் வந்து அரை அடியிலேருந்து ஒரு அடி வரைக்குமே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான்லாம் வந்து பயன்படுத்தியிருக்கேன். அதிகபட்சம் முக்கால் அடியிலேருந்து ஒரு அடி வரைக்கும் வரும் அந்த காய். நல்லா நீளமாக இருக்கும். உங்கள் பாரு தெரியுது பாருங்கள், சதுர அவரைன்னு கூட சொல்லுவாங்க. சதுரமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு புரதச்சத்து, விட்டமின்கள், நார்ச்சத்து. பொதுவாக அவரைனாவே நார்ச்சத்து, புரதச்சத்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம இதை அதிகமாக பயன்படுத்திக்கலாம். நார்மலாக நம்ம வீட்டில் வந்து பொரியல் செய்கிறதுக்கு ரசம் வச்சு ஒரு பொரியலாக சாப்பிட்ணும் அப்படின்னா நம்ம இந்த அவரைக்காயை வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இது கூட நம்ம வந்து முட்டை போட்டு தனியாக நம்ம இந்த காயை பொடி பொடியாக நறுக்கி முட்டையை சேர்த்து நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா அசைவ உணவுகள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதை நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம். ஸோ அதனால் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இதே வந்து ஆடு மாடுகளுக்கு வந்து இந்த கொடிகளை வந்து பயன்பட அவங்களுக்கு அந்த உணவை, இப்போ ஆடு மாடு புல் சாப்பிடுது இல்லைங்களா, அதுக்கு பதிலாக வந்து இந்த கொடியை கொடுத்தோம் அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடும். ஏன்னா இதில் வந்து தேவையான சத்துக்கள் அதிகமாக இருக்குது. நம்ம ஆடு மாடுகளுக்கு தனியாக ஒரு உணவு கொடுக்குறது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி செடி கொடிகளை கொடுக்கும் பொழுது ஆடு மாடுகள் விரும்பி சாப்பிடும். அதனால் அவங்களுக்கும் தேவையான ஒரு உடம்புக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு வீடியோ பதிவு ஏன் தொடர்ந்து கொடுக்குறோம் அப்படின்னா, ஸோ அடுத்த தலைமுறைகளுக்கு நல்ல ஒரு சிறந்த ஒரு உணவு முறைகள் எடுத்து கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் வந்து இந்த மாதிரி ஒரு பாரம்பரிய காய்கறி ரகங்கள், மூலிகை ரகங்கள் இந்த மாதிரி சார்ந்த வீடியோ பதிவுகளை நான் தொடர்ந்து பதிவு செய்கிறேன். இது நிறைய பேர் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ மேலும் இதனோட விதைகள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, நான் உங்களுக்கு பகிர்ந்து கொடுக்குறேன். ஸோ இந்த விதை வாங்கி நீங்களும் பரவலாக்கம் செய்யுங்க, நிறைய பேருக்கு கொடுத்து உதவுங்க. நன்றி.